இரண்டாவது டி டுவெண்டி மேட்சிலும் அதிர்ச்சி தோல்வி. இங்கிலாந்து வீரர்கள் விபரீத முடிவு. ஐசிசி எடுத்த அதிரடி நடவடிக்கை. அதிர்ந்து போன ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகம். அதாவது இங்கிலாந்து வீரர் ஹாரி புரூக் என்பவர் முதல் டி டுவெண்டி மேட்சில் புகைமூட்டம் காரணமாக இங்கிலாந்து வீரர்களால் சரியாக பேட்டிங் செய்ய முடியவில்லை என கூறியிருந்தார். அத்தகைய தோல்விக்கு இவர் இப்படி சப்பை கட்டு கட்டியிருந்தது வியப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்திய பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள் என்பதை ஒப்புக்கொள்ளாமல் இப்படி ஒரு காரணத்தை கூறியிருந்தார் இவர். ஆனால் சேப்பாக்கம் மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி போட்டியிலும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் திணறினார்கள். முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி இந்த போட்டியில் இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூற்றி அறுபத்தைந்து ரன்கள் மட்டுமே எடுத்தது. முதல் போட்டியைப் போலவே இரண்டாவது போட்டியிலும் கேப்டன் ஜாஸ் பட்லர் மட்டுமே அதிரடியாக ஆடி அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து ரன்கள் வரை சேர்த்திருந்தார். இவருக்கு அடுத்து அதிகபட்சமாக ஆல்ரவுண்டரான பிரைடன் கார்ஸ் என்பவர் முப்பத்தோரு ரன்கள் எடுத்திருந்தார். இதில் ஹாரி புரூக்கோ பதிமூன்று ரன்கள் எடுத்து மீண்டும் வருண் சக்கரவர்த்தியின் பந்திலேயே ஆட்டமிழந்திருந்தார். இந்த முறை ஹாரி புரூக் ஸ்டெம்புகள் தெரித்து போல்டு முறையில் அவுட்டாகியிருந்தார். இவர் அவுட்டானவுடன் முன்னாள் வீரர்களான ரவி சாஸ்திரி, சுனில் கவாஸ்கர் மற்றும் இங்கிலாந்து அணியின் முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் வர்ணனையில் இருந்தபடி இவரை கிண்டல் செய்தனர். ஹாரி புரூக் ஆட்டமிழந்த போது வர்ணனை செய்து கொண்டிருந்த ரவி சாஸ்திரி, மீண்டும் வருண் சக்கரவர்த்தி தான் விக்கெட்டை வீழ்த்தியுள்ளார், இப்போது எந்த புகைமூட்டமும் இல்லை, ஆனாலும் பந்து உள்ளே சென்று ஸ்டெம்பை பதம் பார்த்தது என்றார் ரவி சாஸ்திரி. மேலும் சுனில் கவாஸ்கரோ இது பற்றி பேசுகையில், வருண் சக்கரவர்த்தி ஹாரியை பார்த்து இப்போது எந்த புகைமூட்டமும் இல்லையே என கேட்பது போல இந்த விக்கெட் அமைந்துள்ளது என்று கூறியிருந்தார். அதேபோல மைக்கேல் வாகனோ தனது எக்ஸ் தள பக்கத்தில் சென்னையில் புகைமூட்டம் அதிகமாக உள்ளதா, சும்மா கேட்கிறேன் என்று கிண்டலாக பதிவு செய்திருக்கிறார். மேலும் தங்கள் அணி தோல்வியடையும் போது தங்கள் அணியில் உள்ள குறைகளை மட்டுமே பெரும்பாலான கிரிக்கெட் வீரர்கள் கூறுவார்கள். அப்படி கூறுபவர்கள்தான் அவர்களின் தவறுகளை திருத்திக் கொண்டு மேலும் மேலும் வளர முடியும். ஆனால் தங்களுடைய தோல்விகளுக்கு தங்களை தவிர வேறு இடத்திலிருந்து காரணங்களை தேடுபவர்கள் கிரிக்கெட்டில் பெரும் வீழ்ச்சியை தான் சந்தித்துள்ளனர். ஆக ஹாரி புரூக்கும் அதைத்தான் செய்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஐசிசி நடத்தும் ஒரு போட்டியில் கால சூழ்நிலைகளை அறிந்துதான் ஒரு தொடரை அட்டவணைப்படுத்தும். ஆக அப்படி இருக்கும்போது புகைமூட்டம் இருக்கிறது என்று இங்கிலாந்து வீரர்கள் இப்படியாக கூறியது என்பது ஐசிசியின் முடிவை அவமதிப்பது போல மாறியிருக்கிறது. ஆக இதற்கு ஐசிசியுமே கண்டனங்களை தெரிவித்திருக்கிறது. தோல்வியடைந்தால் அதற்கான சரியான காரணங்களை கூற வேண்டும் அல்லது தங்கள் தரப்பு குறைகளை மட்டுமே கூற வேண்டும் என்றும், இதுபோல இயற்கை சூழல்களையோ எதிரணி வீரர்களையோ குற்றம் சாட்டும்படி காரணங்களை கூறினால் அதற்கு கடுமையான தண்டனைகளை இனிமேல் விதிக்கப்படும் என்று ஐசிசி அறிவித்துள்ளது. அதே சமயம் ஐசிசியின் இந்த அறிவிப்பு வெளியான உடனேயே இங்கிலாந்து அணி கிரிக்கெட் வீரர்களுக்கு இங்கிலாந்து அணி கிரிக்கெட் வாரியம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது.
இந்த இந்திய அணி தொடரில் எந்த ஒரு இங்கிலாந்து வீரரும் தேவையில்லாமல் பிரஸ் மீட் கொடுத்து அவர்களின் கிரிக்கெட் வாழ்க்கையை இழந்துவிட வேண்டாம் என்று நேரடியாகவே எச்சரித்துள்ளது. இதனால் ஏற்கனவே இரண்டு மேட்சுகளில் அடுத்தடுத்து தோல்வியை தழுவிய இங்கிலாந்து வீரர்களுக்கு இந்த செய்தி என்பது மேலும் ஒரு இடியாக அமைந்துவிட்டது. ஆக மொத்தம் தங்கள் தோல்விகளுக்கு இப்படி சப்பையான காரணங்களை கூறி வரும் ஹாரி புரூக் போன்றவர்களின் இத்தகைய செயல்பாடுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.